ஸ்ரீமாத்ரே நமக. தென்முக வாராகி திருக்கோயில் ரொம்ப சிறப்பாக அமைந்திருக்கிறது. சிறப்பாக பூஜைகள் நடந்து கொண்டிருக்கிறது. தினசரி நித்திய நைவேத்திய பூஜைகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் ஒருவேளை இந்த கோயிலில் உள்ள அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன் மூலமாகவே அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மாத அர்ச்சனை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இல்லை உங்களுக்கு ஏதாவது ஒரு சுப காரியம் நடக்கணும், கல்யாணத்துக்காண்டி பண்ணணும், குழந்தை பாக்கியத்துக்காண்டி பண்ணணும், இல்லை இடம் விற்க மாட்டேக்கு, இப்படி ஏதாவது ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்தால் அதுக்காக வேண்டி நம்ம பிரார்த்தனை பண்ணி சங்கல்பம் பண்ணி உங்களுக்கு அர்ச்சனை பண்ணி அந்த வீடியோவும் அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வீடியோ அனுப்புவோம். அதே போல் பிரசாதமும் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். தபால்லையோ அல்லது கொரியர்லையோ அனுப்பிச்சி வைப்போம். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது, நம்ம ஸ்ரீ வாராகி கோயிலில் நம்மளும் அர்ச்சனை பண்ணணும், அந்த பூஜையில் கலந்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைப்பதற்கு உங்களால் முடிந்த ஏதாவது பொருட்களாகவோ பணமாகவோ கொடுத்து உதவுங்கள். நன்றி.
ஸ்ரீமாத்ரே நமக. அந்த நிறைய சப்ஸ்கிரைபர்கள் கேட்குற கேள்வி, வலம்புரி சங்கு வாசல்ல பதிக்கலாமா? ஒரு சில பேர் பதிக்கலாங்காங்க, ஒரு சில பேர் பதிக்கக்கூடாதுங்காங்க, ஒரே குழப்பமா இருக்கு அப்படின்னா நிறைய பேர் கேட்டே இருக்காங்க. பொதுவாக வந்து வலம்புரி சங்கு என்பது லட்சுமியோட அம்சம். அது வந்து வாசல் பகுதிக்கு மேலே பதிக்க வேண்டும். ஒரு சில நான் வீடியோக்கெல்லாம் வாசலை பதிக்கலாம்னு சொன்னோடனே எல்லாரும் வாசல் கீழேன்னு நினச்சிட்டு இருக்காங்க. வலம்புரி சங்கை பொறுத்த மட்டும் வாசலுக்கு மேலே பதிக்கணும். ஏன்னா லட்சுமியோட அம்சம், அது வந்து மிதிப்படக்கூடாது. இடம்புரி சங்குன்னு சொல்லுவாங்க, பால் சங்கு, அதாவது லெஃப்ட் சைடு சுத்தக்கூடிய அந்த சங்கு இடம்புரி சங்கு. ரைட் சைடு சுத்தக்கூடிய சங்கு வந்து வலம்புரி சங்கு. இந்த வலம்புரி சங்கு வந்து நிலைக்கு மேலே சுவத்துல பதிக்கணும். இடம்புரி சங்கு அப்படிங்கிறது வந்து வீட்டுக்குள்ள நுழையும் போது தரை ஆரம்பிக்கக்கூடிய அந்த தரைக்கு கீழே அந்த இடம்புரி சங்கு பதிக்கணும். அதை பால் சங்கு அப்படிம்பாங்க, இடம்புரி சங்கு இல்லை பால் சங்கும்பாங்க, அதை பதிக்கணும். வலம்புரி சங்கு லட்சுமியோட அம்சம், அது பூஜை செய்யக்கூடிய பொருள். அதாவது இடம்புரி சங்கம் வந்து பூஜை செய்ய முடியாது. அது வந்து பால் கொடுக்கறதுக்கு இடம்புரி சங்கு யூஸ் பண்ணலாம். குழந்தைகளுக்கு திஷ்டி சுற்றுவாங்க, கயிறு திஷ்டி கயிறு போட்டு வாசலில் கட்டி தொங்க விடுவாங்க, மாடுகளுக்கு கட்டுவாங்க, கடைகளில் கட்டி தொங்க விடுவாங்க, வாகனங்களில் கட்டி தொங்க விடுவாங்க. இது வந்து இடம்புரி சங்கு. வலம்புரி சங்கு அப்படிங்கிறது ஒரு அரிதான சங்கு. அந்த வலம்புரி சங்கு வந்து லட்சுமியோடைய அம்சமாக போற்றப்படும். லட்சுமியும் வலம்புரி சங்கும் ஒன்று. அதனால வலம்புரி சங்கு வந்து பூஜை அறையில் வைத்து லட்சுமியாக பாவித்து லட்சுமியாக நினைத்து பூஜை செய்யக்கூடிய பொருள் தான் இந்த வலம்புரி சங்கு. அதனால லட்சுமியும் வலம்புரி சங்கும் ஒன்று. அது வந்து கீழே தரைக்குள்ள பதிக்கக்கூடாது. தரைக்கு கீழே பதிக்கிறது வந்து இடம்புரி சங்கு. வலம்புரி சங்கு வந்து நிலைக்கு மேலே, நம்ம தலைக்கு மேலே இருக்கல நிலை, அதுல சுவரில் பதிக்க வேண்டியது. இது நிறைய பேர் குழப்பம் இருக்கு. நானும் ஒரு வீடியோல சொல்லியிருக்கிறேன், வலம்புரி சங்கு வாசலை பதிச்சா நல்லதுன்னு சொல்லியிருக்கேன். அது கீழே நிறைய பேர் நினச்சிட்டே இருக்காங்க.
வாசலுக்கு மேலே வலம்புரி சங்கும் கீழே தரையில இடம்புரி சங்கும் பதிக்கணும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். அதே போல் உங்களுக்கு வலம்புரி சங்கு தேவைப்பட்டதுன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு பண்ணீங்கன்னா வலம்புரி சங்கு, இடம்புரி சங்கு, அது போல் உங்களுக்கு என்ன சங்கு சம்பந்தமான கடல் சார்ந்த பொருட்கள் வேணாலும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். அப்படி தேவைப்பட்டால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்முடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ மாத்திரை நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் தெய்வீக பொருட்கள் சில விஷயங்களை நம்ம வாங்கி மக்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதாவது ரொம்ப லாப நோக்கம் இல்லாமல் அதுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை விற்பதற்கு அதை மட்டும் பண்ணி நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதாவது கருங்காலி மாலை, ருத்ராட்ச மாலை, ஸ்படிக மாலை, தேவதாரு மாலை, இப்படி கோமதி சக்கரம், வலம்புரி சங்கு, சோவிகள், மகாலட்சுமி சோழி, ஆடலா சோழி, இல்லை ராஜ சோழி, கௌரி சோழி, பைரவ சோழி, இப்படி சோழிகள் வித்துட்ருக்கோம். அதே போல் தாமரமணி மாலை, இப்படி தெய்வீக பொருட்கள், யந்திரங்கள், மகாலட்சுமி யந்திரம், வாஸ்து யந்திரம், குரு யந்திரம், வாராகி யந்திரம், இப்படி யந்திரங்கள் கொடுத்துட்ருக்கோம். கழுத்தில் அணிந்து கொள்வதற்கு டாலர், நர்மதா டாலர், ஸ்படிக டாலர், இப்படி இந்த டாலர்கள் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தெய்வீக பொருட்கள், சக்தி பெற்ற உரு ஏற்ற பெற்ற சக்தியான பொருட்கள் உங்களுக்கு ஒருவேளை தேவைப்பட்டது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். மேக்ஸிமம் ஃபோன் செய்வதை தவிர்த்துட்டு வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு இந்த தெய்வீக பொருட்கள் நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு தபால் மூலமாகவோ கொரியர் மூலமாகவோ இல்லை பார்சலாகவோ உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.